மகிழ்விழி, புள்ளிகளை இணைக்கலாமா? என்ன ரூல்னா ஒன்பது புள்ளிகள் வச்சிருக்கேன், ஓகேவா? அதை நாலு கோடு தான் வரையணும், நான்கு கோடுகள் வரையணும். அந்த ஒன்பது புள்ளியையுமே நீங்க என்ன பண்ணணும்? இணைக்கணும். இணைக்கலாமா? எப்படி இணைக்கிறாங்கன்னு பாருங்க. மகிழ்வெளி எப்படி இணைக்கிறாங்கன்னு பாருங்க. இணைங்க பார்க்கலாம். சூப்பர்மா, வெரி குட். வாங்க அடுத்து மோஹித் பாப்பா. கீழே நின்னுக்க, கீழே நின்று பண்ணலாம். சூப்பர்டா, சூப்பர் சூப்பர். கிளாப் பண்ணுங்க எல்லாரும். அலப்பி கிளாப் ஹேண்ட்ஸ். ராஜஸ்ரீ வாங்க. ஆ சூப்பர், கிரேட். கிளாப் பண்ணுங்க அலப்பி, clap hands. Very good. Bharathi வாங்க. Wow, super, great. அலப்பி கிளாப் ஹேண்ட்ஸ். போங்க. எல்லாருமே நல்லா வரைஞ்சாங்க பாத்தீங்களா? ஆ, நீங்களும் உங்க நோட்ல வந்து மிஸ் இப்ப பார்க்க போறேன். Okay, thank you children.